வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 21. நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழ்வியல் முறையாக இது எல்லாம் வச்சுக்கிட்டா, பழக்கமாகவும் ஹேபிட்டாகவும் வச்சுக்கிட்டா நம்மளுடைய ஆரோக்கியம் எப்படி மேம்படும், அந்த ஆரோக்கியம் எப்படி மேம்பட்டு நம்ம வாழ்க்கை போல வந்து நமக்கு அது உதவிகரமாக இருக்குங்கிறது தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ புதிய புதிய மனிதர்களை சந்தியுங்கள், இதுதான் பகுதி 21. நம்ம வாழ்க்கை என்றைக்குமே ஒரு ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியோடும் இருக்கணும்னா புதிய புதிய மனிதர்களை சந்தித்து உரையாடி கம்யூனிகேட் பண்ணினா தான் வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த புதிய புதிய மனிதர்களை சந்திக்கும் போது தான் ஒவ்வொருத்தர்கிட்ட என்னென்ன விஷயங்கள், அவங்களுடைய நிறை குறை, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எல்லாம் தெரியும் போதும், அதே நேரத்தில் நம்ம எந்தெந்த விஷயங்களில் வந்து தவறு செய்திருக்கோம், எதை கரெக்ட் பண்ணிக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறத வந்து ஒரு மைல் ஸ்டோன் சேஞ்ச் அப்படிங்கிறத எல்லாம் வந்து திங்க் பண்ண முடியும். அப்போ நம்ம வந்து தொடர்ந்து மொனாட்டனமஸாக ஒரே இடத்துல இருந்துட்டு புதிய மனிதர்களையே சந்திக்காத போது எந்த ஒரு ஆர்வமோ, எந்த ஒரு குறிக்கோளோ, எந்த ஒரு வேகமோ உத்வேகமோ நம்மக்கிட்ட வராது. அப்போ நம்மக்கிட்ட ஒரு உத்வேகமும் ஒரு ஹாப்பினஸும் சந்தோஷமும் இருந்தால் தான் உடல் இயக்கம் நடக்கும். அப்போ அந்த உடல் இயக்கமும் மன சந்தோஷமும் தான் வந்து ஆரோக்கியத்துக்கு ஒரு வழி. அப்போ நம்ம வந்து வெளி உலகத்தில் போய் நாலு மனிதர்களை, புதிய புதிய மனிதர்களை சந்தித்து அவங்களோட வந்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு, அது ஒரு ட்ராவலாக இருக்கலாம், ட்ரெயின் ட்ராவலாக இருக்கலாம், பஸ் ட்ராவலாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பொது இடமாக மீட்டிங்காக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு சர்ச்சாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், மசூதியாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஃப்ளைட் ஜேர்னியாக இருக்கலாம், அல்லது புது இடங்களுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம். அப்போ இது எல்லாமே வந்து ஒரு விதமான தேடல், ஒரு வகையில் கற்றுக்கொள்வது ஒரு வகையில், அதே நேரத்தில் நம்ம புதிய புதிய மனிதர்களை சந்திக்கும் போது நம்முடைய வாழ்வின் அர்த்தம், வாழ்வினுடைய முழு மீனிங் என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். இந்த மனம் வந்து எப்பவுமே ஒரு தேடல், ஒரு ஹாப்பினஸை நோக்கி தான் போயிட்டுருக்கும். அப்போ நம்ம மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை எமோஷ்னலாக தேக்கி வச்சுருப்போம். அப்போ எமோஷனலாக தேக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நமக்கு நாமே வந்து ப்ரெஷரைஸ் ஆகி மன அழுத்தம் உருவாக்கி அது வந்து நமக்கு வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த மாதிரி புதிய புதிய மனிதர்களை சந்திக்கும் போது அவர்களுடைய எமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கும் போதும், நம்மளுடைய எமோஷன்ஸை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கும் போதும் ஒரு விதமான ஒரு லேசான மனநிலை உருவாகும். மனசு ரொம்ப லேசாகும், ஹாப்பினஸ் உருவாகும். மற்ற விஷயங்கள் எல்லாம் திங்க் பண்ணுறதுக்கு, நெகட்டிவிட்டியை திங்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்காது. நீங்கள் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும் திண்ணைகள் வச்சுருப்பாங்க. இந்த திண்ணைகள் அப்படின்னா அப்போல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் கிடையாதுங்க. அப்போ இந்த வண்டி வாகனங்கள் இல்லாதப்ப எல்லாம் நடைப்பயணமாக தான் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க. அப்போ நடைப்பயணமாக போகும்போது அங்கே வழிப்போக்கர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திண்ணையில் உட்காந்துக்குவாங்க. உட்காந்து அந்த நைட்டை கழிச்சிட்டு நைட்டு மதியம் வரைக்கும் நடப்பாங்க, ஈவினிங் வரைக்கும் நடப்பாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து அந்த திண்ணையில் அமர்ந்து அந்த அவங்களுடைய நைட்டை கழிச்சிட்டு அடுத்த நாள் எழுந்திரிச்சு மறுபடியும் கிளம்புவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா வீடுகளையும் திண்ணை இருக்கும். பக்கத்து வீட்டில், எதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க, மற்ற அந்த ஏரியாவை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து உட்காந்து ஒரு விதமான டிஸ்கஷன்ஸ் நடக்கும். இது திண்ணைகள் அப்படின்னு சொல்கிறத விட மனநல மன்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கும் போது தான் வந்து இந்த விஷயங்கள் வந்து மனதுக்கு லேசாகி நம்ம விஷயம் பெருசில்லை, நம்மளை விட எத்தனையோ விஷயங்கள் உலகத்தில் நடக்குதுன்னு மனசு நினைக்க ஆரம்பிக்கும். ஒரு சாந்தம் கிடைக்கும், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுதான் வந்து ஆரோக்கியத்துக்கு வழி. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே நாலு செவுத்துக்குள்ளே எத்தனை திங்க் பண்ணாலும் அது வந்து பல நேரங்களை கிளிக் ஆகாது. அது உடல்நிலையாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த வெற்றிக்கான வழியாகட்டும், அல்லது ஒரு தோல்வியால் துவண்டால் இருக்கிறதாகட்டும், எதுவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து யோசிக்கும்போது பல விஷயங்கள் தெரியாது. அப்போ இந்த மாதிரி வெளி உலகத்தில் அந்த காலத்தில் உட்காந்து பேசும்போது தான் மக்கள்கிட்ட வந்து நெகட்டிவிட்டி கம்மியாக இருந்தது, பாசிட்டிவிட்டி அதிகமாக இருந்தது. அதே நேரத்தில் ஆரோக்கியம் வந்து அதிகமாக இருந்து மனதுக்கு தெம்பான விஷயங்கள், அப்புறம் ஒன்றுக்கு ஒன்று ஷேரிங், நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டாங்க. அது எங்கே கிடைக்கும், இது எங்கே கிடைக்கும், அங்கே போனால் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும், இங்கே போனால் ஒரு தீர்வு கிடைக்கும்னு ஒன்றுக்கு ஒன்று ஷேரிங்காக இருந்தது. ஸோ இது எல்லாமே மனிதனை முழு மனிதன் ஆக்குச்சுங்க.
ஆனால் இன்றைக்கி ஷேரிங்கும் இல்லை, எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டு கல்ச்சர்ஸு, நாலு செவுத்துக்குள்ளே நம்ம உட்காந்துட்டு ஏதோ நமக்குள்ளே வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பல பேர் நினச்சிக்கிட்டு அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பார்த்து கண்ணையும் கெட்டுக்கிறோம், பல நேரங்களில் காதையும் கெடுத்துக்கிறாங்க. ஆனால் சொசைட்டி, உலகம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்ட்ராய்டு மட்டும் இல்லைங்க. ஆண்ட்ராய்டில் வரக்கூடியது எல்லாமே ஒரு ஒப்பனை சம்பந்தமானது, எல்லான்னு சொல்ல முடியாது, பல விஷயங்கள். ஆனால் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் என்ன ஃபேக்கான விஷயங்களை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நிறைய பொய்கள் உலா வருது. ஆனால் நிஜ மனிதர்களை வெளி உலகத்தில் போய் சந்திக்கும் போது தான் மனிதனுடைய உண்மையான அவர்களுடைய தாட்ஸும் அவருடைய எமோஷன்ஸும் அவருடைய வாழ்வியலும் தெரியும். அதை ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளும் பாடம் படிக்கிறோம், புத்தகம் படிக்கிற மாதிரி லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ். அப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு வாழ்வியல் முறையாக வச்சுக்கணும். நம்ம வந்து ட்ராவலிங்கில் அல்லது வேறு என்வாமெண்ட்டுக்கு போகும்போது புதிய புதிய மனிதர்களை அவங்க ஷையாக இருந்தாலும் நம்ம பேசி நாலு விஷயங்களை பகிர்ந்துக்கலாம், புது புது நண்பர்களை உருவாக்கிக்கலாம். அதுதான் வந்து ஒரு வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கைங்கிறதே வந்து ஒரு போனஸ், கடவுளால் கொடுக்கப்பட்ட போனஸ். அப்போ அதை நெகட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு பல விஷயங்களை நம்ம மைண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா அது என்னன்னா ஒரு விதமான ஆழ் மனதில் போயிட்டு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும், அப்புறம் வந்து மனசை டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் என்ன ஆகுன்னா இது வந்து உடல்நிலை ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய கேடாக உருவாகும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வாழ்வியல்லையே வந்து புதிய புதிய மனிதர்களை சந்திக்கிறது, பேசுறதுங்கிறது வந்து நம்ம என்னதான் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், மற்ற ஒர்க்கு பண்ணிகிட்டு இருந்தாலும், வண்டிகளை வரும்போதும் போகும்போதும் அல்லது ஃபங்க்ஷன் போகும்போதும் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சு ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காம மனிதர்களை பார்த்து முக மகிழ்ச்சியுடன் பேசணும். அப்போ முக மகிழ்ச்சியுடன் பேசும்போது தான் வந்து நமக்கும் இருக்கக்கூடிய எமோஷன்ஸு, நமக்கு இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸு, நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையும். மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற முடியும், புதிய புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த லைஃபுங்கிறது ஈகோயிஸ்டா அல்லது நம்ம வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. எவ்வளவோ பெரிய பெரிய மனிதர்கள், நம்ம அரசர்கள், எத்தனையோ பெரிய பெரிய அரசர்கள் இன்றைக்கி 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவங்க எங்கெங்கேயோ கடல் பயணம் மேற்கொண்ட ராஜராஜ சோழன் ஆகட்டும், ராஜேந்திர சோழன் போன்ற அரசர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கோயில்களாகவும் சில இடங்களாகத்தான் பார்க்குறோம். ஆனால் அதே தான் சாதாரண மனிதன் மட்டும் என்றைக்கும் தெரிய போகிறதும் இல்லை, யாருக்கும் வந்து ஒரு அவங்களுடைய சுவடு கூட தெரிய போகிறதில்ல. ஆனால் இருக்கிற வரைக்கும் தான். ஆனால் இந்த வாழ்க்கையை வந்து இருக்கிற வரைக்கும் அழகாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும்னா வாழ்வியல் முறையிலேயே இந்த மாதிரி மாற்றங்களை நம்ம உருவாக்கி கொண்டே இருக்கணும். அப்படி உருவாக்கும் போது தான் நம்முடைய ஜேர்னி வந்து லைஃப் ஜேர்னி அழகாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா 100 வருஷம் வரைக்கும் 120 வருஷம் வரைக்கும் ஒரு மனிதன் வாழணும்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு மனிதன் வந்து புதிய புதிய மனிதர்களை சந்திக்க வேண்டும். இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஊர்லிங்க மிட்டாய் கடை தாத்தான்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த கடந்த 50 வருஷமாக மிட்டாய் டெய்லியும் மிட்டாய் செய்து அந்த ஊர் ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு சுற்றி சுற்றி வந்து விற்றுட்ருக்காரு. அவர் வந்து இப்போ வயசு அவருக்கு 120. ஏன் வந்து அவர் வந்து ஆரோக்கியமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாருன்னா 120 தாண்டி இன்னும் இருக்கார். அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கார். என்ன ஆனால் கொஞ்சம் நடை கம்மியாயிடுச்சு ஒழிய, ஆனால் அவருடைய புது புது மனிதர்களை சந்திப்பதும் அந்த மிட்டாயை வந்து குறைந்த அளவானாலும் அதைய ஒரு பேராசைப்படாமல் அந்த ஊரை சுற்றி அந்த 3 கிலோமீட்டர் 4 மீட்டர் நடந்தே போய் புதிய புதிய மனிதர்களை பார்த்து விற்று சந்தோஷப்பட்டதுனால தான் இவ்வளவு தூரம் 120 வயசு வரைக்கும் அந்த மிட்டாய் கடை தாத்தா உயிரோடு ஆரோக்கியமாக நல்லா இருக்கார். ஸோ இதிலிருந்து என்ன பாயிண்ட்டுன்னா, புதிய மனிதர்களை சந்திக்கும் போது நமக்குள்ள ஒரு உத்வேகம், ஒரு சந்தோஷம், ஒரு வாழணும் வைராக்கியம். நம்ம வீட்டில் எத்தனையோ சின்ன சின்ன இஷ்யூஸு, அது சிக்கலான விஷயமா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அதை பெருசாக பூத கண்ணாடி வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது 4 பேர்த்த சந்திக்கும் போது அந்த 4 பேர்கிட்ட 4 விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அந்த நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளும் பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடுது, அல்லது அதிலிருந்தே ஒரு தீர்வு கிடைக்கும். இதுதாங்க லைஃபு. இதை வந்து பல பேர் வந்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறத பார்க்குறோம். எல்லாரும் வந்து இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பல பேர் வந்து இந்த பார்ட்டிஸ் ஆகட்டும், விசேஷங்கள் ஆகட்டும், விழாக்கள் ஆகட்டும் தொடர்ந்து போகிறது என்னென்னா புதிய புதிய மனிதர்களையும் அல்லது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் உறவினர்களையும் சந்தித்து ஒரு விதமான ஷேரிங், ஒரு விதமான happiness sharing, emotional bonding, emotional sharing எல்லாம் செய்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா மனசு லேசாகும், மற்றதெல்லாம் மறக்கடிக்கப்படும். அது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும். அப்போ புதிய புதிய மனிதர்களை சந்திப்பதுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு உரிய ஒரு போனஸுங்க. அப்போ அந்த புதிய புதிய மனிதர்களை சந்திக்க சந்திக்க நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு விதமான சாதனை செய்த மாதிரியும், ஒரு ஹாப்பினஸ் ஆன மாதிரியும், ஒரு மனிதன் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதன் வெளியே வந்த மாதிரியும் இருக்கும். இப்போ அதை செய்வதற்கு நம்ம முயற்சி எடுக்கணுங்க. நம்ம முயற்சி எடுக்கலைன்னா எதுவும் நடக்காது. அப்போ நம்ம வெளியே போக ஆரம்பிக்கணும். நம்ம வந்து மூமெண்ட் கொடுத்துட்டே இருந்தால் தான் பாடி நல்லா இருக்குன்னு நம்ம வாழ்வியல் முறையிலேயே நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் புதிய புதிய மனிதர்களை சந்திக்கும் போது தான் நம்மளுடைய ஆற்றலும் தெரியும், நம்மளுடைய வெளி உலக தொடர்பும் அதிகரிக்கும், ஷேரிங்கும் அதிகரிக்கும். அதனால் நம் மனசுக்கும் நம்ம உடலுக்கும் நம்ம சந்தோஷத்தை அதிகமாக கொடுப்போம். அப்படி சந்தோஷத்தை நம்ம அதிகமாக கொடுக்க கொடுக்க நம்ம ஆரோக்கியம் பலப்படும், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்படி ஆரோக்கியம் பலப்பட பலப்பட வாழ்வியல் முறையில் நம்ம 100 வயசு 120 வயசு மிட்டாய் தாத்தா மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் மட்டும் இல்லை, ஆரோக்கியம் என்றும் நிலைச்சிருக்கும். நமக்கு வந்து தேவையில்லாத மற்ற நெகட்டிவ் தாட்ஸும் பிரச்சனைகளும் குறையும். அதே நேரத்தில் சின்ன சின்ன சிம்பிளான விஷயங்களுக்கு கூட சொல்யூஷன் இல்லாமல் நம்ம உட்காந்துருப்போம். ஆனால் வெளியே தொடர்புகளும் நாலு மனிதர்களை சந்திக்கும் போது அதுக்கு ஈஸியாக சொல்யூஷன் கிடைக்கும். இந்த சொல்யூஷன் கிடைச்சாலே மனசு சந்தோஷப்படும். மனசு சந்தோஷப்பட்டு மட்டும் இல்லாமல் நெகட்டிவிட்டி நினைக்காமல் பாசிட்டிவாக திங்க் பண்ண வைக்கும். அப்படி திங்க் பண்ண வைக்கிறதுனால உடல் என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது தானுங்க நம்ம மனிதனுக்கு முக்கியமான விஷயம். நமக்கு அசோட்டோ வேறு விஷயங்களோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எதுவும் உதவாது. ஆரோக்கியமான வாழ்க்கை தான் காலம் முடியும் வரைக்கும் உதவும். அப்போ அந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாலு மனிதர்களை சந்திப்பது தான் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும்னா நம்ம சந்திப்பதில் தவறே இல்லை. சந்தியுங்கள், புதிய புதிய மனிதர்களை சந்தியுங்கள், உங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். அது உங்களை கடைசி வரைக்கும் என்றும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் மற்ற விஷயங்களை திங்க் பண்ணாத மாதிரி பார்த்துக்கும். அதை செய்து பாருங்கள். அதுதான் வாழ்வியல் முறையாக மாறட்டும். நம்ம ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை 22இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.